ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கார்த்திகை மாசத்துல தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து ஒரு தம்பதி அவ பொண்ணை அழைச்சிட்டு காஞ்சிபுரம் வந்திருந்தா. மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வரிசையில் காத்துட்டு இருந்தா. அவளோட முறை வந்ததும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவரை பார்த்து எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயக்கத்தோட நின்ன குடும்ப தலைவர்கிட்ட என்ன விஷயம்னு பெரியவா கேட்டார். பெரியவா, இவ எங்களுக்கு ஒரே பொண்ணு, இவளுக்கு திருமணம் தள்ளிண்டே போகிறது, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணி சீக்கிரம் கல்யாணம் நடக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னார். பெரியவா அந்த பொண்ணுக்கிட்ட உன் பேர் என்ன அப்படின்னார். ராதா. பெரியவர் அவகிட்ட, உங்கள் ஊரில் பெருமாள் கோவில் சிவன் கோவில் எல்லாம் இருக்கா? இருக்கு பெரியவா. சரி, அடுத்த மாதம் மார்கழி, தினமும் விடிகாலம்புற குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல கோலம் போடு, பெருமாள் கோவிலுக்கு போய் திருப்பாவை பாடு, சிவன் கோவிலுக்கு போய் திருவெம்பாவை பாடு. உனக்கு போக முடியாத நாட்கள் வரும் இல்லையா, அந்த நாட்களில் வீட்டில் இருந்தே அந்த பாடல்களை பாராயணம் பண்ணுன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார். ராதாவும் பெரியவர் சொன்னதை தவறாமல் கடைபிடிச்சா. தை மாதம் பிறந்தது. ஒரு நாள் அவள் வீட்டு கதவை யாரோ தட்டினா. கதவை திறந்தா வெளியில் ஒரு பெரியவரும் அவரோட மனைவியும் நின்றுட்டு இருந்தா. அவ ராதாவை பொண்ணு கேட்டு வந்திருந்தா. எங்கள் பூர்வீகம் பாலக்காடு, உங்கள் பொண்ணை பற்றி கேள்விப்பட்டோம், அவ ஜாதகம் எங்கள் மகன் ஜாதகத்துக்கு பொருத்தமாக இருக்குன்னா. திருமண பேச்சு நடந்தது. நிச்சயதார்த்த நாள், முகூர்த்த நாள் எல்லாம் குறிச்சாச்சு. தை பிறந்ததும் ராதாக்கு வழியும் பிறந்துருத்து. கல்யாணத்துக்கு முன்னாடி பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக ராதாவும் அவளோட பெற்றோர்களும் காஞ்சிபுரம் வந்திருந்தா. பெரியவாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணா. ராதா கிட்ட, உன் பேர் ராதா தானே, உனக்கு வரப்போகிற ஆத்துக்கார் பேர் என்ன? கண்ணன் அப்படின்னு சொன்ன ராதா கிட்ட, உன் மாமனார் பேர் பரமேஸ்வரனா அப்படின்னார். ராதா ஆச்சரியத்தோட ஆமான்னா. மாமனார் பேர் பெரியவாளுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இருக்கிற வேளையில், நீ திருப்பாவை படித்த கண்ணன் கணவனா வரான், திருவெம்பாவை படித்த பரமேஸ்வரனே மாமனாரா வரார் அப்படின்னார். இதை கேட்ட எல்லாருமே அதிசயிச்சு போனா. முக்காலமும் உணர்ந்த ஞானிக்கு இவாளோட பேர் தெரிஞ்சிக்க முடியாதா என்ன? ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். மகாபெரிவா அமுதமொழி. ஏதாவது ஒரு பொது காரியத்துக்காக வாரத்தில் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நம்மளோட சரீரத்தால் உழைக்கணும்னு ஒவ்வொருத்தரும் உறுதி எடுத்துக்கணும். எத்தனையோ பொது காரியங்கள் இருக்குது. நகரங்களில் தெருக்களை சுத்தம் பண்ணுறது, கோவில்கள் இல்லை குளங்களை சுத்தம் பண்ணுறது, கோவில் தோட்டங்களில் புஷ்ப செடிகளை நடுறது, செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பணியில் ஈடுபடலாம். எங்கேயாவது கோவில் கட்டப்பட்டா நாம்ளே வலுவில் போய் செங்கற்களை கொண்டு போய் கொத்தர்கள்கிட்ட கொடுக்க முன் வரலாம். இப்படி சரீர உழைப்பில் நாம்ளா ஈடுபட்டோன்னா நம்ம மனசில் காருண்ய உணர்ச்சி தானாக பெருக்கெடுத்து நமக்கும் நம்மளோட சக ஜீவன்களுக்கும் இருக்கிற உறவு வலுப்படும். அகம்பாவம் கர்வம் போய் சமத்துவ உணர்ச்சி ஏற்படும். மனசில் இருக்கிற மாசு விலகி அதில் பரமாத்மா வந்து குடிகொள்றதுக்கு தக்க பக்குவம் ஏற்பட்டுடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.